உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது அக்டோபர் 27ஆம் தேதி துலாமிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சகத்துக்கு போய் அங்கே ஆட்சி பலத்தோடு உட்காந்துக்கிறாங்க. அப்படி பெயர்ச்சி ஆகி விருச்சகத்துக்கு போன அந்த செவ்வாய் பகவானால் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அப்போ கன்னி ராசி, இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு எதையுமே தெல்ல தெளிவாக ஆராய்ந்து ஒரு நல்ல முடிவெடுப்பாங்க. அது போக அவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசிலிருந்து கஷ்டப்பட்டு பல கஷ்டங்களை அனுபவித்து பல சோதனைகளையும் தாண்டி படிப்புலையும் சில பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம்தான் கொஞ்சம் மேலே வருவாங்க. அப்போ அவ்வளவு சோதனை இருந்தாலும் அவ்வளவு வேதனை இருந்தாலும் அந்த வேதனைகள் இன்னுமே தீரலையே அப்படிங்கிற குழப்பம் ஒவ்வொருத்தருக்கு அந்த பூர்வீகத்தில் இருந்து அவங்க தாத்தா சம்பாரிச்சதோ அவங்க பாட்டன் சம்பாரிச்சதோ அந்த இடத்துல இருந்தும் வாழ முடியாமல் வளர முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த கஷ்டம் எப்போ தீரும், நம்மளுக்கு எப்போ நல்லது நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்குறீங்க. அப்போது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்து அதிபதியும் 8ஆம் இடத்து அதிபதியும் ஆன செவ்வாய் பகவான் இன்னைக்கு 3ஆம் இடத்தில் ஆட்சியா இருக்கிறார். அப்ப அந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? தன்னுடைய முயற்சிகள், தன்னுடைய வெற்றிகள், தன்னுடைய பயணம், இதை பற்றி தான் சொல்லும். அப்போ வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு அந்த 3ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறதுனால கன்னி ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான டைம். 1.5 மாச காலத்துக்கு கன்னி ராசிக்காரங்கள் தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான டைம். எல்லாத்துக்குமே நேர காலங்கள் ஒரு நல்ல நேரம் வரணும், ஒரு நல்ல நேரம் வந்தால் தான் நல்லது செய்ய முடியும், நல்லது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த நல்ல நேரம் அப்படிங்கிறது 10 நாள் வந்தாலும் சரி, ஒரு நாள் வந்தாலும் சரி, அந்த நல்ல நேரம் வந்துட்டாவே போதும். நமக்கு ஒரு வருஷம் 5 வருஷம் அப்படிங்கிற தேவையில்லை. அந்த நல்ல நேரம் வந்து ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு கொடுத்துட்டு போனாவே சரி, அப்படியே நம்ம அதிலிருந்து படிப்படியாக முன்னேறி நல்ல பொசிஷனுக்கு வருவோம். அந்த மாதிரியான ஒரு நல்ல நேரம்தான் இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு. இப்போ இந்த 3ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறாங்க. அப்போ இந்த ஆட்சியாக இருக்கிறதுனால இவங்கள் வளர முடியும், வாழ முடியும், இவங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து கொள்ள முடியும். அதற்கு வந்து இவங்களுக்கு தொழில் கரெக்டாக அமையணும், ஒரு பிஸ்னஸ் நல்லா இருக்கணும். அப்படின்னா கண்டிப்பாக இவங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச இடத்துல இவங்க உழைப்புக்கு தகுந்த ஒரு முன்னேற்றம் இல்லை, நல்ல ஊதியம் இல்லை, நல்ல ஒரு ப்ரமோஷனும் கிடைக்கல. இதனால் ரொம்ப வேதனைப்பட்டு என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு அந்த இடத்துலயே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை விட்டு மாறணும்னு நினைக்கிறாங்க, அதற்கு வழியே பிறக்கலை. இந்த பீரியடில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக மாறுவீங்க. அந்த மாறினாலும் அந்த மாற்றத்துக்குண்டான பலன், நல்ல சம்பளம், நல்ல பொசிஷன் உங்களுக்கு கிடைச்சே தீரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை, தைரியமாக முயற்சி பண்ணலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெங்களூராக இருந்தாலும் சரி, ஹைதராபாத்தாக இருந்தாலும் சரி, சென்னையாக இருந்தாலும் சரி, இல்லை சிங்கப்பூராக இருந்தாலும் சரி, யூஎஸ்ஏவாக இருந்தாலும் சரி, கனடாவாக இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் நீங்கள் மாறலாம், எந்த ஸ்டேட்டுக்கு வேணாலும் மாறலாம். இது உறுதியாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அது போக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸில் எப்பவுமே உங்கள் பேரில் அந்த பிஸ்னஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸில் கண்டிப்பாக நீங்கள் வளர முடியாது. அப்போ வந்து போட்ட முட்டு வலியையும் எடுக்க முடியாது, நல்ல உயர வந்து டப்புன்னு கீழே இறங்கிடுவீங்க. அதனால் உங்களுடைய மனைவி பேரில் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு என்றைக்குமே அந்த பார்ட்னர்ஷிப் ஒத்து வந்து அதன் மூலியமாக நீங்கள் சம்பாதிச்சு சாதிச்சு நல்ல பொசிஷனுக்கு வருவீங்களா அப்படின்னா கண்டிப்பாக 100க்கு 99% முடியாது. அப்போ வந்து மனைவி பேரில் இல்லை மனைவியாக இருந்தாலும் கணவன் பேரில் இப்படி செஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் வளர முடியும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த பிஸ்னஸ் வளரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் பெரும் புள்ளியாக பெரிய கோடீஸ்வரனாக வளரக்கூடிய வாய்ப்புகள் இந்த பீரியட்ல நல்லா இருக்குது.
அப்போ வந்து கன்னிராசிக்காரங்களே முயற்சி பண்ணுங்க, முத்தான டைம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அந்த மூன்றாம் இடத்தை குரு பகவானும் அந்த மூன்றாம் இடத்தை பார்க்குறாங்க. அதிசாரா பயிற்சி குரு பகவானுக்கு நடக்குது இல்லைங்களா? அந்த குரு பகவானும் அந்த செவ்வாய் பகவானை பார்க்குறாங்க. இது வந்து குரு மங்கள யோகம். இந்த யோகத்தால் உங்களுக்கு வளர்ச்சி, முன்னேற்றம், காசு பணம் சம்பாதிப்பீங்க. உங்களுடைய தாய் தகப்பனை கண்டிப்பாக நல்லபடியாக பார்ப்பீங்க. உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்களுக்கு உதவி செய்வீங்க, கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, படிக்க வைப்பீங்க. இது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அப்போ வந்து இந்த பீரியடில் நீங்கள் தைரியமாக தன்னம்பிக்கையோடு உங்கள் மனசுக்கு எது படுதோ அதை தாராளமாக நீங்கள் செய்யலாம். அது போக அதே செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ அந்த 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். எப்படி பார்க்குறாரு? குருவுடைய பார்வையை வாங்கிட்டு அந்த செவ்வாய் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால, 8ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு தொழில் அமோகமாக இருக்கும், நல்ல வளர்ச்சி கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், அதில் நல்ல கான்ட்ராக்ட் கிடைக்கும், அந்த தொழிலில் உங்களுக்கு கூப்பிட்டு வாய்ப்பு கொடுப்பாங்க. இதற்குண்டான நல்ல நேரம் நடந்து கொண்டிருக்கிறது, முயற்சி பண்ணுங்க. அப்போ இந்த பீரியடில் நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருக்கிறதுனால இந்த 1.5 மாதத்துக்கு நீங்கள் அந்த முருகப்பெருமானை கண்டிப்பாக அந்த செவ்வாய் பகவானை நீங்கள் வணங்கி வாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் அந்த முருகனை வணங்கி வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். கண்டிப்பாக மாறாதுங்க, உறுதியாக பலன் கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு செய்யலாம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கோசரம் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, லைக் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதுபோக நிறைய பேர் உங்களுடைய ஜாதகத்தையும் அனுப்பிச்சிருக்கிறீங்க, நான் பார்த்து சொல்கிறேன். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.